Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் எரிபொருள் நிலையங்களில் புதிய திட்டம். லிட்ரோ நிறுவனத்தின் விசேட அறிவிப்பு. தேசபந்து டிரானலசிடம் முன்னூறு மில்லியன் ரூபாய் பாதாள உலகின் முக்கிய புள்ளி வெளியிட்ட தகவல். மஹிந்தானந்த அலுத்கமகே நீதிமன்றத்திடம் முன்வைத்துள்ள கோரிக்கை. பல தொடருந்து சேவைகள் திடீர் ரத்து. கொத்மலை ரம்பொடை பகுதியில் மீண்டும் விபத்து, பத்தொன்பது பேர் படுகாயம். தற்காலிகமாக மூடப்படவுள்ள ரயில் பாதை. கொழும்பில் கோர விபத்தில் மூன்று பிள்ளைகளின் தாய் உயிரிழப்பு. கிளிநொச்சியில் குடிநீர் நெருக்கடி, தவிக்கும் மக்கள். தொடர்வன விரிவான செய்திகள். பொதுமக்களின் சுகாதார பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்துவதற்காக நாடளாவிய ரீதியிலுள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் முதன்மை சுகாதார பாதுகாப்பு வசதிகளை வழங்குவதற்காக தேசிய மட்ட திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த திட்டம் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன்படி கிளீன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி செயலணி, வலுசக்தி அமைச்சு மற்றும் நாட்டின் நான்கு பிரதான எரிபொருள் விநியோகத்தர்களான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், Lanka I O C P L C, Sinopec Energy Lanka தனியார் நிறுவனம் மற்றும் ஆர் எம் ஃபாக்ஸ் நிறுவனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இதன்போது கைச்சாத்திடப்பட்டது. நாடளாவிய ரீதியிலுள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களை சுத்தமான, பாதுகாப்பான மற்றும் பலவீனமானவர்கள் இலகுவாக அணுகக்கூடிய வகையில் சுகாதார பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய இடங்களாக மாற்றும் நோக்கில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதன்படி மூன்று வருட காலத்துக்குள் பொதுமக்களுக்காக நவீன சுகாதார பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய ஐநூற்றி நாற்பது இடங்களை அமைக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. அவற்றில் நூறு இடங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் முழுமைப்படுத்தவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லிட்ரோ எரிவாயு கெரவலப்பட்டி நிரப்பு வளாகத்தில் மேன்பவர் ஊழியர்கள் குழுவினர் முன்வைத்த கோரிக்கைகளால் இன்று ஏற்பட்ட அமைதியின்மை தற்போது தீர்க்கப்பட்டுள்ளதாக லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனால் லிட்ரோ எரிவாயுவை நிரப்புவதிலோ அல்லது விநியோகிப்பதிலோ எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றும் சேவைகள் வழக்கம் போல் தொடரும் என்றும் லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. பல ஆண்டுகளாக தமது சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை என்றும் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச ஊதியம் கூட தமக்கு வழங்கப்படவில்லை என்றும் இருநூற்றி ஐம்பது மேன்பவர் தொழிலாளர்களை கொண்ட குழுவால் இன்று வேலை நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அத்தோடு அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்ட ஊதியத்தை வழங்குவதாக எழுத்துப்பூர்வ வாக்குறுதியை வழங்கும் வரை வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர மாட்டோம் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் கோரிய முன்னூறு மில்லியன் ரூபாவை கொடுக்க மறுத்ததால் தான் தங்காலை சிறைச்சாலையில் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்ன அவர்கள் மீது குற்றம் சாட்டியுள்ளார். இன்று வழக்கு விசாரணைக்கு பின்னர் கொழும்பு நீதிமன்ற வளாகத்தில் இருந்து போலீசாரினால் அழைத்து செல்லப்பட்ட போது கரக்கட்டா இதனை தெரிவித்துள்ளார். என்னிடம் தெரிவிப்பதற்கு பல விடயங்கள் இருக்கின்றன, நான் அவற்றை அப்போது வெளிப்படுத்துவேன் என அவர் சிறைச்சாலைக்கு மீண்டும் அழைத்துச் செல்லப்படுவதற்கு முன்னர் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார். தான் தங்காலை சிறையில் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டிருப்பதால் மாதம் ஒன்றுக்கு பத்து மில்லியன் ரூபாய் செலவு என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கரக்கட்டா மற்றும் சலிந்து மல்ஜிகா என்ற குடு சலிந்து ஆகியோர் மடகஸ்காரில் இருந்து குற்றப்புலனாய்வு அதிகாரிகளினால் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். அதன் பின்னர் அவர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் காவலில் தங்காலை பழைய சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் மகிந்தானந்த அலுத்கமகே இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது தரமற்ற கரிம உர கப்பலை நாட்டிற்கு இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பான விடயத்தில் கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அவர் இவ்வாறு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதன்படி இந்த கோரிக்கை தொடர்பாக எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். தொடருந்து இயக்குநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணிக்கு வராததால் இன்று பிற்பகல் வரை இருபதுக்கும் மேற்பட்ட தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ரத்து செய்யப்பட்ட தொடருந்து பயணங்களின் எண்ணிக்கை இன்று பிற்பகலில் அதிகரித்து இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெசாக் விடுமுறைக்கு பிறகு தொடருந்து இயக்குநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணிக்கு வரவில்லை என்றும் இயக்குநர்களை மீண்டும் பணிக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தொடருந்துகள் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் அலுவலக ஊழியர்கள் உட்பட தொடருந்து பயணிகள் இன்று கடுமையாக சிரமத்துக்கு ஆளானதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. தொடருந்து இயக்குநர்கள் மற்றும் நடத்துனர்களை கடுமையான பற்றாக்குறை காரணமாகவே அவ்வப்போது இந்த பிரச்சினை எழுவதாகவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொத்மலை ரம்பொடை பகுதியில் பஸ் விபத்து நடந்த இடத்தில் இன்று வேன் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதில் பத்தொன்பது பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். நுவரெலியாவிலிருந்து அனுராதபுரம் ராஜாங்கனை நோக்கி பயணித்த வேன் ஒன்று கொத்மலை பஸ் விபத்துக்குள்ளான இடத்திற்கு அருகிலுள்ள புளூம்பீல்ட் தோட்ட பகுதியில் ஐம்பது அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியதில் பத்தொன்பது பேர் படுகாயமடைந்து கொத்மலை பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் கொத்மலை போலீசார் தெரிவித்தனர். அண்மையில் இடம்பெற்ற ரம்பொடை விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருப்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இவ்வாறு விபத்துகள் அதிகரித்திருப்பதனால் பொதுமக்கள் அச்சமடைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. களனிவழி ரயில் பாதையில் பேஸ்லைன் வீதி மற்றும் நாரஹேன்பிட்ட ரயில் நிலையங்களுக்கு இடையிலான வீதி பராமரிப்புக்காக தற்காலிகமாக மூடப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை பகுதியளவு மூடப்படும் எனவும், அதே நாளில் இரவு எட்டு மணி முதல் பதினெட்டாம் தேதி வரை காலை ஐந்து மணி வரை முழுமையாக மூடப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு ரயில்வே திணைக்களம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. கொழும்பு பிலியந்தலையில் ஆடை தொழிலாளி ஒருவர் கார் மோதியதில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் பிலியந்தலை தம்பிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாய் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். விபத்துகள் தொடர்பாக காரை ஓட்டி வந்த கணக்காளர் போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்தில் இருந்த பெண் வேலை முடிந்து வீதியின் வலது பக்கத்தில் இருந்து இடது பக்கமாக கடக்கும் போது கார் வெலட மீது மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பலத்த காயமடைந்த பெண்ணை சந்தேக நபரான சாரதியை பிலியந்தலை மாவட்ட மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். எனினும் சிறிது நேரத்தின் பின்னர் அவர் உயிரிழந்தார். சந்தேக நபரின் கவனக்குறைவு மற்றும் பொறுப்பற்ற வாகனம் ஓட்டியதாலே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் கெஸ்பேவ நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். பிலியந்தலை போலீசார் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கிளாலி கிராம அலுவலர் பிரிவில் பொதுமக்கள் நீண்டகாலமாக கடும் குடிநீர் நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். கிளாலி பிரதேசத்தில் உள்ள பெரும்பாலான கிணறுகளின் நீர் உவர் நீராகவும் கடும் காவி நிறத்திலும் காணப்படுகின்றது. இதனால் பொதுமக்களால் குறித்த நீரை பயன்படுத்த முடியாத நிலைமை காணப்படுகின்றது. இருப்பினும் வேறு வழியின்றி குடிப்பதனை தவிர இதர தேவைகளுக்கு அந்த நீரையே பயன்படுத்தி வருகின்றனர். கடும் காவி நிறத்தில் உள்ள நீரில் ஆடைகளை கழுவுவதன் மூலம் அவை நிறம் மாறி அழுக்கு ஆடைகள் போன்று காணப்படுகின்றது. பிரதேச சபையினால் ஆங்காங்கே நீர் தாங்கி வைத்து வழங்கப்படுகின்ற நீரும் தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை எனவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையின் மூலம் வழங்கப்படுகின்ற நீரை விரைவுபடுத்தி வழங்குவதோடு ஏனைய கிராமங்களில் வழங்கப்பட்டது போன்று தங்களுக்கும் இலவசமாக நீர் இணைப்பினை வழங்குவதற்கு நடவடிக்கையினை எடுக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.